Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் நிகழ்ச்சியில் நம்ம ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆன்மீக தகவல் பார்க்குறோம். பக்தர்கள் உங்களுக்கு என்ன தகவல் வேணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. அது ஒரு எபிசோட் வழியாக நான் நிச்சயமாக தரேன். அந்த வரிசையில் பக்தை ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, மாதந்தோறும் ஏகாதசி வரும் பொழுது அந்த ஏகாதசியில நம்ம பிரார்த்தனை எப்படி பண்ணணும், அப்படி மாதந்தோறும் அந்த ஏகாதசியை ஒழுங்கா கடைபிடித்தால் அதற்கான பலன் என்ன, எப்படி கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றதெல்லாம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டதுனால இந்த ஏகாதசி இந்த விரத முறை எப்படி வந்தது, ஏகாதசி அப்படின்ற இந்த திதி முதல்ல எப்படி தோன்றியது, அந்த நாள் அன்னைக்கு எப்படி விரதம் இருக்க வேண்டும், விரதம் இருந்தால் என்ன பலன்கள் அப்படின்றதெல்லாம் நம்ம இந்த எபிசோட்ல பார்க்கலாம். முதல்ல இந்த திதிகள்ல வரக்கூடிய ஒரு திதி தான் ஏகாதசி அப்படின்னு சொல்றோம். இந்த ஏகாதசி அப்படின்னு முதல்ல எங்கேருந்து தோன்றியது அப்படின்னா இதுக்கு அழகான ஒரு இத்திஹாசம், ஒரு புராண கதை இருக்கு. என்ன கதை நீங்க பாத்தீங்கன்னா, முரண் என்ற ஒரு அசுரன், அந்த அசுரனுக்கும் விஷ்ணுவுக்கும் ஒரு சண்டை ஏற்படுது, ஒரு போர். அதுல ரெண்டு பேரும் போர் பண்ணி பண்ணி ரெண்டு பேருக்கும் முடியல அப்படிங்கும் பொழுது என்னடா ரெண்டு பேருக்கும் வெற்றியும் இல்லை தோல்வியும் இல்லாம சண்டை தொடர்ந்துட்டே இருக்கு. அப்போ கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு மறுபடியும் சண்டை போடலாம் அப்படின்னு விஷ்ணு பகவான் என்ன பண்றார், இந்த பத்ரியில போய் ஒரு சின்ன குகையில போய் ஒளிஞ்சிட்டு அந்த இடத்துல ஓய்வு எடுக்கிறார். அந்த ஓய்வு எடுக்கிற சமயத்துல முரண் போய் நேரா அவரை வந்து எப்படியாவது நம்ம வதம் பண்ணிடலாம் அப்படின்னு போகும் பொழுது விஷ்ணு பகவான்குள்ளேந்து தோன்றிய ஒரு சக்தி வருது. அந்த தேவி தான் ஏகாதசி அப்படின்னு. அந்த சக்தி வந்து இந்த முரண் என்ற அசுரனை அந்த இடத்துல வதம் பண்ண உடனே ஏகாதசின்ற தேவி விஷ்ணு பகவான் கிட்ட கேக்குறா, என்ன அப்படின்னா, உன்னை நான் காப்பாத்தினல்ல, அந்த மாதிரி மக்களுடைய பாவங்கள் எல்லாமே நான் போக்கி அவங்களையும் காப்பாத்தணும், அது என் பேரை சொல்லி நான் அவங்கள காப்பாத்தணும் அப்படின்னு உடனே விஷ்ணு பகவான் சொல்றார், ஏகாதசி அப்படின்ற ஒரு திதி, ஏகாதசின்ற பேரிலேயே நீ ஒரு ஒரு நாள் மாசத்துல 2 நாட்கள் வரும், அந்த 2 நாட்கள்ல உன்னை நினைத்து உனக்காக விரதம் இருந்து வேண்டும் பக்தர்களுடைய பாவங்கள் எல்லாம் நிச்சயமாக போகும் அப்படின்ற ஒரு வரத்தை தரார்.
அப்படிதான் ஏகாதசி அப்படின்னு ஒண்ணே உருவான வரலாறு, புராண கதை. இப்போ சரி, ஏகாதசி திதி எப்படி வந்தது, அதுல விரதம் இருந்தால் நம்ம பாவங்கள் கரையும் அப்படின்னு நம்ம சொல்றோம். அது எப்படி? அதாவது விஷ்ணு பகவான் சொல்லும் பொழுதே என்ன சொல்றார், பொதுவாக பாவங்கள் அப்படின்றது எப்படிங்க வருது? இந்த 11 இந்திரியங்கள் நம்ம உடம்புக்குள்ள இருக்கு. ஒண்ணு மனசு, இது ஒரு இந்திரியம். 5 புலன்கள், ஐம்புலன்கள் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த 5 செயல் கருவிகள், இந்த மோட்டார் ஆர்கன்ஸ் அப்படின்னு நம்ம உடம்புல இருக்கிறது. மொத்தம் 11, 5 + 5 + 1. இந்த 11 இந்திரியங்களால தான் பாவம் அப்படின்னு ஒண்ணே நம்ம வாழ்க்கையில ஏற்படுது. மொத்தமா என்னெல்லாம் பாவம் பண்றோமோ இது ஐம்புலங்கள், 5 செயல் கருவிகள், மனசுனால ஏற்படுற கஷ்டங்கள், துக்கங்கள் தான் நம்ம வாழ்க்கையில நம்ம கஷ்டப்படுறோம். அப்போ ஏகாதசி விரதம் இருந்து நீங்க வேண்டுனீங்க அப்படின்னா இந்த 11 இந்திரியங்களால ஏற்படுற பாவங்கள்ல இருந்து நம்ம விடுபடுவோம். அப்படின்னா என்ன? என்ன பாவம் பண்ணாலும் தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த பாவம்ல இருந்து நம்ம விடுபடுவோம். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான விரதம் தான் ஏகாதசி விரதம். ஆனா இந்த காலத்துல ஏகாதசி விரதம்ன்றது சில பேர் தப்பா எப்படி புரிஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னா, ஏகாதசி வருது, ஏகாதசி அன்னைக்கு காலையில எல்லாம் குளிச்சுட்டு பல் தேய்ச்சி குளிச்சுட்டு சுவாமிக்கு எல்லாம் விளக்கேத்திட்டு பூ எல்லாம் வச்சு நம்ம அன்னைக்கு முழு நாள் விரதம் இருந்து அன்னைக்கு ராத்திரி நம்ம சாப்பிட்டுருவோம். அப்படி இருக்கவே கூடாது. இது வந்து தெளிவாக நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி நீங்க ஆரம்பிச்சு நைட்டே முடிச்சிட்டீங்க அப்படின்னா அது ஏகாதசி விரதம் முழுமையானதா எடுத்துக்கவே முடியாது. இப்ப இந்த விரதத்தை எப்படி இருக்கணும் அப்படின்றத நான் சொல்றேன். ஏகாதசிக்கு முந்தின நாள் பாத்தீங்கன்னா முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு வருஷத்துல 25 ஏகாதசி வரும். ஒண்ணு ஒரு மாசம் எக்ஸ்ட்ரா வரும். அப்போ பொதுவாக நீங்க பாத்தீங்கன்னா மாசத்துல 2 ஏகாதசி, வளர்பிறை ஏகாதசி ஒண்ணு, தேய்பிறை ஏகாதசி ஒண்ணு, அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்ப இந்த 2 ஏகாதசி அன்னைக்கும் நீங்க இந்த விரத முறையை கடைபிடிக்கணும். இப்ப எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்னா, அந்த ஏகாதசியோடைய முதல் நாள் அது வந்து தசமி அப்படின்னு சொல்லுவோம். அப்ப நீங்க தசமி அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா 2 விஷயம் முக்கியமா பண்ணணும். நீங்க காலையில சமைக்கிறீங்க இல்ல, அதாவது ஏகாதசிக்கு முந்தின நாள் தசமி அன்னைக்கு காலையில சமைக்கிறீங்க இல்ல, அதெல்லாம் நீங்க மத்தியானத்தோட சாப்பிட்டு முடிச்சிருங்க. நைட்டு அப்படிங்கிறது நீங்க காலையில பண்ண சாதமோ அதெல்லாம் எதுவுமே சாப்பிடக்கூடாது. அன்னைக்கு ராத்திரியே அந்த விரத முறை அப்படிங்கிறது ஆரம்பிக்கிறது. எப்போ? தசமி அன்று. அந்த தசமி அன்னைக்கு இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் நீங்க பண்ணணும். நான் சொன்ன 2 விஷயம். ஒண்ணு, அன்னைக்கு ராத்திரி நீங்க சாப்பிடக்கூடாது. இன்னொன்னு நீங்க பாத்தீங்கன்னா அடுத்த நாள், அதாவது ஏகாதசி அன்னைக்கு நம்ம பெருமாளுக்கு துளசி போட்டு வழிபடுவோம் இல்லையா, அந்த துளசிய தயவு செஞ்சு அந்த தசமி அன்னைக்கே பறிச்சு வச்சுக்கோங்க.
நீங்க என்ன பண்றீங்களோ ஒரு நாளோ 2 நாள் முன்னாடி பறிச்சு வச்சுக்கோங்க. அது ஒன்றும் அழுகியே போகாது. நீங்க பறிச்சு பத்திரமா வீட்டுல வச்சுக்கோங்க. ஏன்னா ஏகாதசி அன்னைக்கு துளசி பறிக்க கூடாது. இதை தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ தசமி அன்னைக்கு நம்ம பண்ண வேண்டிய 2 விஷயங்கள் பார்த்துட்டோம். மறுநாள் ஏகாதசி. அப்போ ஏகாதசி அன்று எப்பயும் போல காலையில பல் தேய்ச்சி ஸ்நானம் பண்ணி சுவாமிக்கு விளக்கேற்றி நீங்க பூவெல்லாம் போட்டு நிறைய பேரு நீங்க பெருமாள் முன்னாடி 2 நெய் தீபம் ஏத்தி வேண்டிப்பீங்க. தாராளமா பண்ணலாம். இல்ல நாங்க வீட்டுல பொதுவாக ஒரு விளக்கேத்துறோங்க அதுவே போதுமா அப்படின்னா தாராளமா போறோம். இல்ல நீங்க தனியாக வீட்டுல பெருமாள் படம் வச்சிருக்கீங்க அப்படின்னா அவருக்கு நீங்க துளசி மாலை போட்டு 2 நெய் தீபம் ஏத்தி வச்சும் நீங்க இந்த வழிபாடு பண்ணலாம். தவறே கிடையாது, விசேஷம். இப்ப நீங்க என்ன பண்ணலாம், துளசி மாலை போடுறதோ இல்ல துளசியால் அர்ச்சனை பண்ணி முடிஞ்சா விஷ்ணு சகஸ்ரநாமத்தை முழுக்க முழுக்க பாராயணம் பண்ணுங்க. முடியல அப்படின்னா நிறைய பெருமாள் போற்றி இருக்கு, அந்த போற்றி சொல்லி நீங்க வேண்டிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி துளசியால அர்ச்சனை பண்ணி உங்களுடைய பூஜை எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு பிறகு உங்களுக்கு என்ன நெய்வேத்தியம் உங்களுக்கு பண்ணணும்னு தோணுதோ, சர்க்கரை பொங்கலாக இருக்கலாம், வெண்பொங்கலாக இருக்கலாம், புளியோதரையாக இருக்கலாம், என்ன ஒரு பாயசமாக இருக்கலாம், எதுவுமே முடியலையா ஒரு பாலை சர்க்கரை போட்டு நீங்க பெருமாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணி அதை வச்சுக்கோங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அன்னைக்கு நம்ம காலையில இந்த பூஜையெல்லாம் பண்ணி மத்தியானம் டிஃபன் சாப்பிடலாமா அப்படின்னா சாப்பிடக்கூடாது. நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு ஜக்குல தீர்த்தம் எடுத்துக்கோங்க, தண்ணி எடுத்துக்கோங்க, அதுல துளசி போட்டு அதுவும் பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணி அந்த தண்ணீரை நீங்க நாள் முழுவதும் குடிக்கலாம். எனக்கு வந்து இருக்க முடியுமா, தண்ணி குடிச்சே இருக்க முடியும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நாள் முழுவதும் தண்ணீர் குடிச்சு உபவாசம் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப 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 விசேஷம். எனக்கு அப்படி முடியாது அப்படிங்கிறவங்க அன்னைக்கு ராத்திரி நீங்க என்ன பண்ணுங்க, ஏகாதசி அன்னைக்கு நைட்டு உங்களுக்கு பழம் சாப்பிடணும் அப்படின்னா நீங்க பழத்தை சாப்பிட்டுட்டு நீங்க பால் சர்க்கரை போட்டு நெய்வேத்தியம் பண்றீங்களே அந்த பாலை நீங்க எடுத்துக்கலாம். இவ்வளவுதான் ஒழிஞ்சு நீங்க சப்பாத்தி எடுத்துக்கிறேன், உப்புமா சாப்பிட்றேன் அப்படின்னு அந்த ஏகாதசி நாள் அன்னைக்கு பண்ணக்கூடாது. இப்ப இந்த விரதத்தை எப்ப நம்ம முடிக்கணும் அப்படின்னா ஏகாதசி அன்னைக்கு முடிக்க கூடாது. ஏகாதசிக்கு மறுநாள் இருக்கு பாருங்க துவாதசி அப்படின்னு. அந்த துவாதசியில பாரணை நேரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. பாரண நேரம்னு சொல்லுவாங்க. பாரண நேரம்னா என்ன, நீங்க பெருமாளுக்கு என்ன நெய்வேத்தியம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நாளன்று நெய்வேத்தியம் பண்ணி அந்த பாரண நேரம் முடியறதுக்கு கரெக்டா அந்த முடியும் பொழுது நீங்க சாப்பிட்டுட்டு உங்க விரதத்தை அப்பதான் நீங்க முடிக்கணுமே ஒழிஞ்சு ஏகாதசி அன்னைக்கே முடிக்க கூடாது. அப்போ மாதந்தோறும் வரக்கூடிய ஏகாதசி விரத வழிபாடு அப்படின்றது ஒரு நாள் சம்பந்தப்பட்டது இல்ல, 3 நாள் சம்பந்தப்பட்டது. தசமி, ஏகாதசி, துவாதசி. அப்போ இந்த 3 நாட்கள்ல அழகாக கடைபிடித்து ஒவ்வொரு ஏகாதசியும் விரதம் இருந்தா என்ன பலன்?
அஸ்வமேத யாகம் பண்ணா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் கிடைக்கும் ஒரு ஏகாதசி விரதம் இருந்தா. எப்பேற்பட்ட விரத முறை பாருங்க. அதனால முடிந்த பக்தர்கள் எல்லாருமே ஏகாதசி விரதம் கண்டிப்பாக இருக்கணும். இது வாழ்க்கை முடியும் வரை நம்மளை காப்பாத்தும். வாழ்க்கை முடிஞ்சதுக்கு பிறகு அப்பையும் காப்பாத்தும் ஏகாதசி விரதம். ஏன்? வைகுண்ட பதவி, வைகுண்டத்துக்கு தான் போகணும், நரகத்துல போய் அவஸ்தைப்படக்கூடாது அப்படின்று ஒரு ஒரு மனிதர்களும் ஆசைப்படுறோம் இல்லையா? ஏகாதசி விரதம் இருந்தா வைகுண்டத்துல ஒரு பதவி நம்மளுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மோட்சம் கிடைத்து வைகுண்டத்துல சௌக்கியமா இருப்போம். இல்ல அப்படின்னா பல பல அவஸ்தைகள் நம்ம பட வேண்டும். அதனால ஏகாதசி விரதம் பாருங்க, உயிரோட இருக்கும் பொழுதும் நம்மளை காப்பாத்தும், நம்ம மரணத்துக்கு பிறகும் நம்மளை காப்பாத்தும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான விரத முறையை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த விரத முறையில உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. அதற்கான பதிலை நான் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்குறேன். இதே மாதிரி மற்றொரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு அடுத்த எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.